போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono two four seven YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ டெஸ்ட் அடிச்சு பார்க்குறது அதை விட ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த அளவுக்கு டெஸ்ட் அடிச்சு பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸாமில் அதிகமான மார்க் எடுக்க முடியும். நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்மளோட ஆண்ட்ராய்ட் ஆப் மூலமாகவும் நம்ம டெஸ்ட் கொடுத்துட்டு வரோம். நம்மளுடைய ஆண்ட்ராய்ட் ஆப் கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு வரலாறுல பத்தாவது டெஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒம்பது டெஸ்ட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு வரலாறுல பத்தாவது டெஸ்ட். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளோட ஆப்பை ஓப்பன் பண்ணுவோம். ஸ்டார்ட் கொடுத்து உள்ளே போங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொது தமிழ் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் வைஸாக நம்ம கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? புக் வைஸாகவும் கொடுத்துட்டு வரோம், ப்ரீவியஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கொடுத்துட்டு வரோம், டாபிக் வைஸாகவும் நம்ம கொடுத்துட்டு வரோம். இப்போ வரலாறு நம்ம பார்த்துட்டு வரோம். வரலாறுல வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து டென்த் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் ஆப்பில் அப்டேட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ ஆறாம் வகுப்பு வரலாறுல பயிற்சியில் டெஸ்ட்டு பத்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம அந்த டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி, குப்தர்களின் காலத்தில் பிராந்தியங்கள், தேசம் அல்லது புக்தி நிர்வகித்தவர்கள் யார்? யாருன்னு கேட்டிங்கன்னா உபாரிகா. ஓகேங்களா? இவர் இவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா குப்தர் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேசத்தை நிர்வகித்த அதிகாரிகள். ஓகேங்களா? குப்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா மாநிலங்களோட பெயர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா தேசம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? மாவட்டங்களை நிர்வகித்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விசியா. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மாவட்டங்களை நிர்வகித்த அதிகாரிகள். ஓகேங்களா? கிராமங்களை நிர்வகித்த இவங்க ரெண்டு பேர் வருவாங்க, கிராமிகா, கிராமதியாக்ஷா. ஓகேங்களா? இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களை நிர்வகித்த அதிகாரிகள். யாருடைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா குப்தரோட காலத்தில். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆதி புராணம், விக்ரமார்ஜுன விஜயம் ஆகிய நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதிகவி பம்பா. ஓகேங்களா? ஸ்ரீ பொன்னா, ரன்னா இந்த மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கன்னட இலக்கியத்தின் மூன்று ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதில் ஆதிகவி பம்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆதி புராணம் என்ற நூலை எழுதியவர். ஆதி புராணம் யாருடைய வரலாற்றை கூறுதுன்னா சமண முதலாம் தீர்த்தங்கரர். ஓகேங்களா? ரிஷபதேவரோட வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு நூல் தான் ஆதி புராணம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சம்ஸ்கிருத மொழியின் இரண்டாவது இலக்கண அறிஞரான பதஞ்சலியை ஆதரித்த மன்னர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருன்னு கேட்டிங்கன்னா புஷ்யமித்திரர். ஓகேங்களா? சுங்க வம்சத்தை தோற்றுவித்தவர் புஷ்யமித்திரர் புஷ்யமித்திரர் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதஞ்சலியை ஆதரித்த மன்னர். ஓகேங்களா? அவருடைய மகன் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்னிமித்திரர். ஓகேங்களா? அவருடைய மகன் வசுமித்திரர் வருவார். ஓகேங்களா? சுங்க வம்சத்தின் கடைசி மன்னர் தேவபூதி. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். அஸ்வகோசர், வசுமித்திரர், நாகார்ஜுனர் போன்ற அறிஞர்கள் இவருடைய அவையில் இருந்தனர். யாருடைய அவையில்னா கனிஷ்கர் அவையில் தான் இருந்தாங்க. ஓகேங்களா? புத்த சரிதம் என்ற நூலை எழுதியவர் அஸ்வகோசர் வருவார். ஓகேங்களா? கனிஷ்கர் நான்காவது புத்த சமய மாநாட்டை காஷ்மீரில் கூட்டினவர். ஓகேங்களா?
ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இரண்டாம் புலிகேசியால் தோற்கடிக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார்? ஓகேங்களா? முதலாம் மகேந்திரவர்மன் தான் வருவார். ஓகேங்களா? இரண்டாம் புலிகேசி வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் தோற்கடிச்சிருவார். மகேந்திரவர்மனோட மகன் முதலாம் நரசிம்மவர்மன் என்ன பண்ணுவார்னா அதுக்கு பழி வாங்குற விதமாக வாதாபி மீது படையெடுத்து வந்து இரண்டாம் புலிகேசியை கொன்றுவார். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பல்லவர் கட்டடக்கலையில் பாறை குடைவரை கோயில்கள் எந்த பாணியில் குறிப்பிடப்படுகின்றன? ஓகேங்களா? குடைவரை கோயில்னாலே அது யாரோட பாணி வரும் பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மனோட பாணி தான் வரும். ஓகேங்களா? மகேந்திரவர்மன் பாணி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் அல்லது ராஜசிம்மன் பாணின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா நந்திவர்மன் பாணி. ஓகேங்களா? மாமல்லன் பாணி முதலாம் நரசிம்மவர்மனோட பாணி தான் மாமல்லன் பாணின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Answer C. அடுத்த கேள்வி போயிடும். பாண்டிய நாடு பகுதிகளில் தவறானது எது? ஓகேங்களா? சங்க காலத்தில் பாண்டியர்கள் ஆட்சி செய்த பகுதிகள் பகுதிகளில் தவறான பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. மதுரை, ராமநாதபுரம் வரும். திருச்சி வராது, திருச்சி சோழர்களோட பகுதி. ஓகேங்களா? சிவகங்கை, தூத்துக்குடி வரும், திருநெல்வேலி வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தாங்க தவறாக இருக்குது. அப்போ இங்கே சரியான ஆன்சர் பி தான். அடுத்த கேள்வி போயிடும். புத்தரது முதல் போதனை சொற்பொழிவு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஓகேங்களா? புத்தரோட முதல் போதனை சொற்பொழிவு. ஓகேங்களா? சாரநாத் மான்பூங்கால தான் புத்தர் முதல் போதனை சொற்பொழிவு ஆற்றியிருப்பார். அதுக்கு பேர் என்ன சொல்லணும்னா தர்ம சக்கர பிரவர்த்தனா. ஓகேங்களா? தர்ம சக்கரத்தின் தர்ம சக்கரத்தின் பயணங்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சமஸ்கிருதத்தில் தர்ம சக்கர பிரவர்த்தனான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். புத்தரோட போதனைகள் எல்லாத்தையும் நம்ம த மொத்தமாக சேர்த்தீங்கன்னா தம்மான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? புத்தர் விண்வெளி பாதைகளை ஆதரிச்சார். புத்தரின் பேருண்மைகள் இருக்குது. ஓகேங்களா? எட்டு உண்மைகள் வரும். ஓகேங்களா? ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். எத்தனை ஆண்டுகளுக்கு முன் மனிதன் புவி எங்கும் பரவினார்? ஓகேங்களா? எத்தனை ஆண்டுகள்னா மூணு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு பரவிய மனித இனம் கேட்டிங்கன்னா ஹோமோ சேப்பியன்ஸ். ஓகேங்களா? கீழ் காண்பவற்றில் எது மௌரியர் காலத்திற்கான சான்றுகளாகும்? ஓகேங்களா? அர்த்த சாஸ்திரம் வரும். ஓகேங்களா? கௌடில்யர் அல்லது சாணக்கியர் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைச்சரால் எழுதப்பட்டதா அர்த்த சாஸ்திரம். ஓகேங்களா? இண்டிகா மெகஸ்தனிஸ் எழுதிய நூல் இதுவும் வரும். ஓகேங்களா? செலுக்கஸ் நிக்கோடரின் தூதுவராக மெகஸ்தனிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மௌரியர் காலத்தில் இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? அவர் மௌரியரோட அவைகளில் இருந்திருப்பார். ஓகேங்களா? முத்துராட்சசம் இது வந்து பார்த்தீங்கன்னா மௌரிய காலத்தை பற்றின ஒரு முக்கியமான சான்று. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும்.
சங்க காலத்தில் தமிழகத்தில் மக்களிடம் வசூல் செய்த வரி எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா இறை. ஓகேங்களா? இறை தான் சரியான ஆன்சர். பாலி, பாகா, ஹிரண்யான்னு வந்து பார்த்தீங்கன்னா மௌரியர் காலத்தில் வசூலிக்கப்பட்ட வரிகள். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி பாலி பாகா வந்து பார்த்தீங்கன்னா ஆரியர் காலத்தில் வசூல் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஊர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மண்டலம் பிரிப்பாங்க நாடுகள். ஓகேங்களா? அதாவது சேலம், சேர மண்டலம், சோழ மண்டலம், இந்த மாதிரி மண்டலங்களை தான் பிரிப்பாங்க. அது கீழே எது வரும்னு பார்த்தீங்கன்னா நாடுகள் வரும். நாடுகளுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூற்றங்கள் வரும். ஓகேங்களா? மக்கள் தொகை அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கூற்றங்களை பிரிச்சிருப்பாங்க. கூற்றங்கள் தான் ஊர்களாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஊர்லேயே ரெண்டு மூணு வரும். பேரூர், சிற்றூர், மூதூர்னு வரும். ஓகேங்களா? அதில் சிறிய நிர்வாக அமைப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா அது ஊர் தான் வரும். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். பட்டினம், பாக்கம் எல்லாம் கடலோர பகுதிகளை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்த கேள்வி போயிடும். இந்தியாவில் இந்தோ கிரேக்கரின் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்கள் யார்? ஓகேங்களா? சாகர்கள். ஓகேங்களா? சாகர்கள் தான் வருவாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈரானிய பழங்குடியின மக்கள். ஓகேங்களா? சைத்தியர்கள்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் தான் இவங்களை சாகர்கள்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் துருக்கியர்களுக்கும் வந்து எப்பயுமே ஆகாது, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோ கிரேக்கர்களோட ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர்கள். அடுத்த கேள்வி போயிடும். பேரரசு முழுவதிலும் பௌத்த மதத்தை பரப்ப மகா மாத்திரர்கள் நியமித்தவர் யார் கேட்டிங்கன்னா அசோகர். ஓகேங்களா? பௌத்தத்தை ஆசியா முழுவதும் பரவ செய்தவர் அசோகர். ஓகேங்களா? சந்திரகுப்த மௌரியர் தான் மௌரிய வம்சத்தில் முதல் மன்னர். ஓகேங்களா? அவருடைய மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிந்துசாரர். ஓகேங்களா? பிந்துசாரோட மகன் தான் அசோகர். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கண்வ வம்ச அரசர்களை கால வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? கண்வ அரச வம்சம் சுங்க வம்சத்துக்கு அடுத்து வரும். ஓகேங்களா? சும் சுங்க வம்சத்தோட கடைசி அரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா தேவபூதி. அவரை கொன்னுட்டு தான் வாசுதேவ கண்வர் வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேயே வாசுதேவர் கண்வர் இருக்காரு. ஓகேங்களா? வாசுதேவ கண்வர் வந்து பார்த்தீங்கன்னா கண்வ வம்சத்தை நிறுவிப்பார். அவருடைய மொத்தமே அவங்கள நாலு வம்சம் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? வாசுதேவ கண்வர், பூமி புத்திரர் இந்த இருக்கு, நாராயணர், சுசர்மன். ஓகேங்களா? சுசர்மன் தான் கண் வம்சத்தோட கடைசி அரசர். மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் தான் ஆட்சி செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? வாசுதேவ கண்வர் தான் கண் வம்சத்தை தோற்றுவித்திருப்பார். தேவபூதியை கொண்டுட்டு தான் கண் வம்சத்தை தோற்றுவித்திருப்பார். அவர் சுங்க வம்சத்தர். ஓகேங்களா? இதில் கடைசி யார் வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுசர்மன். சுசர்மன் யார் கொண்டான்னு வந்து பார்த்தீங்கன்னா சிமுகா. ஓகேங்களா? சாதவாகன அரசர் தோற்றுவித்தவர் சிமுகா. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியாக இருக்குது. Answer C. அடுத்த கேள்வி போயிடும். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் யார்? ஓகேங்களா? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கட்டியவர் இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? முதலாம் மகேந்திரவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா குடைவரை கோயில்கள். ஓகேங்களா? திராவிட கட்டடலைக்கு கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகப்படுத்தியவர் முதலாம் மகேந்திரவர்மன். அவருடைய மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன் வருவார்.
ஓகேங்களா? இவர் தான் நம்ம மாமல்லன், வாதாபி கொண்டான் இந்த மாதிரி பட்டப்பெயர்கள் அழைப்போம். இவருடைய மகன் தான் யாருன்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? இவரோட காலத்தில் போர்கள் எதுவும் இருக்காது. அதனால் கட்டடக்கடையில் கட்டட க கோயில் கட்டுவதில் அதிகமான ஈடுபாடு கொண்டிருப்பார் இரண்டாம் நரசிம்மவர்மன். இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஓகேங்களா? ராஜசிம்மன். இவரால் கட்டப்பட்ட காஞ்சி கைலாசபுரம் கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா ராஜசிம்மேஸ்வரம் சொல்லுவாங்க. ஏன்னா அவரோட பேர் ராஜசிம்மன், அதனால் அந்த கோயிலோட பேர் என்ன ராம ராஜசிம்மேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். சோழர்களை தக்காளம் தற்போதைய வேலூர் மாவட்டம் போர்க்களத்தில் தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் யார்? யாருன்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் கிருஷ்ணர் வருவார். ஓகேங்களா? தந்தி துர்கர் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூட மரபுகளை தோற்றுவித்தவர். ஓகேங்களா? இவருடைய மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா முதலாம் கிருஷ்ணர் வருவார். ஓகேங்களா? முதலாம் கிருஷ்ணர் வருவார். அதுக்கப்புறம் அமோகவர்ஷர் வருவார். ஓகேங்களா? மன்னியக்கோட்டா, கர்நாடகாவில் மன்னியக்கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரை உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? அவருடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கிருஷ்ணன் வருவார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களால் தோற்கடிப்பு தோற்கடிக்கப்பட்டிருப்பார். ஓகேங்களா? பராந்தக சோழன். ஓகேங்களா? அந்த மன்னரால் தோற்கடிக்கப்பட்ட ஒரு ராஷ்டிரகூட மன்னர் தான் இரண்டாம் கிருஷ்ணர். அவருடைய மகன் மூன்றாம் கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களை தோற்கடிச்சிருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் சீதா வரும். ஓகேங்களா? மூன்றாம் கிருஷ்ணருக்கு அப்புறம் யார் வருவான்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் கோவிந்தன் வருவார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். தவறான இணையை கண்டுபிடி. பழைய கற்காலம். ஓகேங்களா? கருவிகள். சரி, இது ஒரு புக் பேக் கொஸ்டின். ஓகேங்களா? பாறை ஓவியங்கள், குலை குறை குகை சுவர்கள் சரியாக தான் இருக்குது. பூனைகள் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு. இல்லை, பூனைகள் கிடையாது, நாய். நாய் தான் மனிதனால் முதன் முதலாக பழக்கப்பட்ட விலங்கு. அப்போ மூணு தவறாக இருக்குது. தவறான இணை தான் கேட்டிருக்காங்க. செப்பு தகடு ஒரு வரலாற்று ஆதாரம். ஆமாம், சரிதான். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீதா சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். புத்தரின் பெற்றோர்கள் யார்? ஓகேங்களா? புத்தரோட பெற்றோர்னா சுத்தாதனார், மாயாதேவி. ஓகேங்களா? சித்தார்த்தர், மாயாதேவி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது சித்தார்த்தன்றது புத்தரோட இயற்பெயர். ஓகேங்களா? சித்தார்த்தர் அப்படின்றது புத்தரோட இயற்பெயர். அதே சமயம் மகாவீரோட அப்பா பேரும் சுத் சித்தார்த்தர் தான் வரும். ஓகேங்களா? சித்தார்த்தர் திரிசலா வரும். ஓகேங்களா? இது யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவீரர். மகாவீரரோட பெற்றோர்கள் சித்தார்த்தர், திரிசலா. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். லும்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு குறிப்பிடும் வரிகள் வரிகள் எது? ஓகேங்களா? வரிகள்னா எந்த வரி? பாலி பாகா. ஓகேங்களா? இந்த ரெண்டு வரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா அசோகரோட அந்த கல்வெட்டில் குறிப்பிட்டப்பட்ட வரிகள். ஓகேங்களா? ஆன்சர் சி மட்டும் தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும்.
மகாயானா பௌத்தர்கள் இந்தியர்கள் ஓகேங்களா குகைகளை குடைந்தெடுக்கும் முறையை யாரிடமிருந்து கற்றனர்? யாருன்னா கிரேக்கர்கள். ஓகேங்களா? ஸோ கிரேக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியா மீது ஆக்கிரமித்து அவங்கள ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோ கிரேக்கர்னு ஒரு புது மரபு தோன்றியிருக்கும். ஓகேங்களா? அவங்ககிட்ட இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா குகைகளை குடைந்தெடுக்கும் முறையை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் கற்று கற்று கற்றிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? முக்கியமாக மகாயான பௌத்தர்கள். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பிதாரி தூண் கல்வெட்டு யாருடையது? பிதாரி தூண் கல்வெட்டு ஸ்கந்தகுப்தருடையது. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். சமுத்திரகுப்தர் முக்கியமான கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? முதலாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அவர் குறிப்பிடமான கல்வெட்டில், ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா லிச்சாவியோட அதாவது குப்த வம்சத்தை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பி அதாவது விரிவாக்கம் செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் சந்திரகுப்தர் தான் வருவார். ஓகேங்களா? இரண்டாம் சந்திரகுப்தர் நிறுவிய கல் தூண்கள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அதில் முக்கியமானது டெல்லியில் உள்ள மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு. ஓகேங்களா? ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். குப்த அரச வம்சத்தை ஒருங்கிணைத்தவர் யார்? ஓகேங்களா? சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? வீணை வாசிப்பது போன்ற ஒரு ஓவியம், ஓகேங்களா, நாணயம், சாரி வீணை வாசிப்பது போன்ற ஒரு நாணயத்தை வெளியிட்டவர் சமுத்திரகுப்தர் தான் வருவார். ஓகேங்களா? குதிரைகளை பலியிடும் முறையை சமுத்திரகுப்தர் தான் தொடங்கி இருந்திருப்பார். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர் பற்றின தகவல் குப்த வம்சத்தில் நிறையவே இருக்கும். ஓகேங்களா? ஸ்ரீகுப்தர் குப்த வம்சத்தை தோற்றுவித்தவர். ஓகேங்களா? இவருடைய மகன் தான் கடத்கஜர். இரண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அதுக்கப்புறம் தான் முதலாம் சந்திரகுப்தர் வருவார், அப்புறம் சமுத்திரகுப்தர் வருவார், அதுக்கப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர் வருவார், அப்புறம் குமாரகுப்தர் வருவார், அப்புறம் ஸ்கந்தகுப்தர் வருவார், அப்புறம் பாலாதித்யர் முதலாம் நரசிம்மகுப்தர்ன்ற பேரில் அரியணை ஏறி இருப்பார். ஓகேங்களா? கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுகுப்தர் வருவார். ஓகேங்களா? அவங்களோட பேர்களை நீங்கள் வரிசையாக வச்சீங்கன்னா நீங்கள் வரிசைப்படுத்துகிற கேள்வி கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஹர்சர் ஒரு பௌத்தராக இருந்தபோதும் பிரயாகியா நடைபெற நடைபெற்ற மாபெரும் கும்பமேளாவில் கலந்து கொள்ள சென்றார் என்று கூறியவர் யார்? யாருன்னு கேட்டிங்கன்னா யுவான் சுவாங். ஓகேங்களா? யுவான் சுவாங் இவரோட சகோதரி ஒருத்தர் இருப்பாங்க. ஓகேங்களா? ராஜஸ்ரீ. இந்த யுவான் சுவாங் ராஜஸ்ரீ ரெண்டு பேரோட கட்டுப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்சர் வந்து பார்த்தீங்கன்னா புத்த சமயத்துக்கு மாறி இருப்பார். அதுக்கு முன்னால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனையும் சூரியனையும் வழிபட்டு இருப்பார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கலைச்சொற்கள் தொல்பொருள் ஆய்வாளர். ஓகேங்களா? ஆர்கியாலஜிஸ்ட். ஓகேங்களா? அகழ்வாராய்ச்சி எக்ஸவேஷன்ஸ், நகரமயமாக்கல் அர்பனைசேஷன், சித்திர எழுத்து பிக்டோகிராஃபிக். ஓகேங்களா? ஸோ நம்பர் போட்டிங்கன்னா ஃபஸ்ட் என்ன வரும்? தொல் நாலு வரும், அகழ்வாராய்ச்சி மூணு வரும், நகரமயமாதல் ஒன்று வரும், சித்திர எழுத்து ரெண்டு வரும். நாலு மூணு ஒன்று ரெண்டு. சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும்.
அதே மாதிரி இன்னொரு கலைச்சொற்கள் கேட்டிருக்காங்க. நூல் சுற்றும் சுழல் அச்சுக்கள். ஓகேங்களா? ஸ்பிண்டில் மூணு வரும். நிலக்கல் இயற்கை தார் பிட்டுமன். ஓகேங்களா? கைத்திறன் ஆர்டிஃபெக்ட்டு, கப்பல் கட்டும் மற்றும் சப்பனிடம் தரும் யாட் டாக். ஓகேங்களா? மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்று ரெண்டு டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்விக்குள்ள போயிடும். ஸோ இப்போ நம்ம அடுத்த கேள்வி பார்ப்போம். கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, சிலப்பதிகார நாயகி கண்ணகியின் தந்தை மாசாத்துவான். ஓகேங்களா? கூற்று ஒன்று தவறு. காரணம், கண்ணகியோட தந்தை வந்து பார்த்தீங்கன்னா மாநாய்க்கன். ஓகேங்களா? சிலப்பதிகார நாயகன் கோவலின் தந்தை மாநாய்க்கன். ஓகேங்களா? இதுவும் தவறு. கோவலின் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா மாசாத்துவான். இது அப்படியே மாற்றி போட்டிருக்காங்க, அதனால் ரெண்டு கூற்றுமே தவறு. ஓகேங்களா? மா கூற்று மூன்று, மாசாத்துவான் என்றால் பெருவணிகன் என்று பொருள். சரிதான். ஓகேங்களா? மாசாத்துவான்னா கோவலனோட தந்தை. ஓகேங்களா? மாநாயக்கன் என்றால் பெருங்கடல் வணிகன் என்று பொருள். ஓகேங்களா? கண்ணகியின் தந்தை பெருங்கடல் வணிகராக இருந்திருப்பார். ஓகேங்களா? கூற்று ஒன்று ரெண்டு தவறு, மூணு நாலு சரி. தவறு தான் கேட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு தவறு. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கற்திட்டை. ஓகேங்களா? கற்திட்டைகள் எந்தெந்த இடத்துல கிடச்சிருக்குன்னு கேட்டிருக்காங்க. வீரராகவபுரம். ஓகேங்களா? வீரராகவபுரம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. கும்மாளம்பட்டி திண்டுக்கல்ல இருக்குது. ஓகேங்களா? நரசிங்க நரசிங்கம்பட்டி. ஓகேங்களா? மதுரையில் இருக்குது. பாண்டவன் திட்டு வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் இருக்குது. அப்போ மூணு ஒன்று நாலு ரெண்டு சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மத்திய மிக சூத்ரா என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிங்கன்னா நாகார்ஜுனா. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களை நதிக்கரைகளில் கீழ்கண்ட எந்த காரணங்களுக்காக தேர்ந்தெடுத்தனர்? ஓகேங்களா? ஸோ வளமான மண், நன்னீர், போக்குவரத்து. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும் தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆற்றங்கரையில் நாகரிக தொட்டிகள் என அழைக்கப்பட காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றியதால். இதுதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? மெசொப்பொட்டேமியா நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்து நாகரிகம், சீன நாகரிகம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆற்றில் தான், ஆற்று கரையோரங்கள் தான் அது எல்லாமே தோன்றியிருக்கும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது அப்படின்னா கல்லணை, காஞ்சிபுரம் ஏரிகள். ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மட்டும்தான் சரியான ஆன்சர். ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஆறாம் நூற்றாண்டில் யாருடைய வழிகாட்டுதலில் சமணம் முக்கியத்துவம் பெற்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா சமணம்னாலே மகாவீரர் தான் வருவார். ஓகேங்களா? மகாவீரர் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காவது தீர்த்தங்கராக தான் இருந்திருப்பார். அவருக்கு முன்னே முன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தீர்த்தங்கள் இருந்திருப்பாங்க. அவங்களோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா சமண போதனைகளை போதிப்பது. முதல் தீர்த்தங்கரர் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபதேவர் வருவார். ஓகேங்களா? மகாவீரர் தான் இருபத்தி நான்காவது தீர்த்தங்கராக வருவார். ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சில சீர்திருத்தங்களை கொண்டு வருவார். அதனால தான் சமணம் வந்து பார்த்தீங்கன்னா மகாவீரரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர்.
மூவேந்தர்கள் தலைநகர்கள். ஓகேங்களா? சேரர் வந்து பார்த்தீங்கன்னா வஞ்சி, கரூர். ஓகேங்களா? ஸோ இங்கே ரெண்டு பக்கம் ரெண்டு வரும். சோழரோட தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா உறையூர் அல்லது புகார். பாண்டியரோட தலைநகரம் எல்லாம் தெரிஞ்சது தான் மதுரை. ஓகேங்களா? ரெண்டு மூணு ஒன்று, ரெண்டு மூணு ஒன்று. ஏ தான் சரியான ஆன்சர். ஏ சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். சங்க காலத்தில் தமிழகத்தில் ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கும் இடம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? படை கொட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். அகஸ்டஸ் கடவுளுக்கு கோவில் ஒன்று எங்கு கட்டப்பட்டிருந்தது கேட்டிங்கன்னா முசிறி. ஓகேங்களா? ரோம் நாட்டு கடவுள் தான் இந்த அகஸ்டஸ் கடவுள். ஓகேங்களா? சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. சரிதான். ஓகேங்களா? கிரேக்கர்களும் பார்த்தியர்கள் அல்லது பகலவர்கள்னு சொல்லுவாங்க. இந்தியாவோட வடமேற்கு பகுதியில் தான் அவங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? குடியேறிய பாக்டீரியர்களும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு மேற்கொண்டு இரண்டர கலந்தனர். இதுவும் சரிதான். ஓகேங்களா? அப்போ கூற்று காரணம் சரி, கூற்று காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான். கிரேக்கர்கள்னு தான் சொல்லுவாங்க. இந்தியரோட அவங்க கலந்ததுனால தான் இந்தோ கிரேக்கர்கள்னு அவங்கள குறிப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் பார்த்தியர்களும். அடுத்த கேள்வி, கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பிற பகுதிகளுக்கு நோக்கி இடப்பெயர்ச்சி செய்த மனித இனம். ஓகேங்களா? Homo sapiens. C தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஹோமோ சேப்பியன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பரவிய பண்டைய பழைய மனித இனம். ஓகேங்களா? அவங்களுடைய பிறப்புங்க வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு ஆப்பிரிக்காவில தான் பரவி பரவியிருப்பாங்க. ஓகேங்களா? ஹோமோ ஹெபிலிஸ் ஆயுதங்கள் செய்த முதல் மனித இனம். ஓகேங்களா? ஹோமோ எரக்டஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிமிர்ந்த மனிதன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெருப்பை அறிந்த மனிதன் ஹோமோ எரக்டஸ். ஓகேங்களா? ஜாவா மனிதன் கூட ஹோமோ எரக்டஸ் சொல்லுவாங்க. குரோமேக்னாட்ஸ் பிரான்சில் கண்டுபிடிக்கப்பட்ட, பிரான்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாகரிக மனிதன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? லாஸ்காஸ் என்ற இடத்துல அவங்க வாழ்ந்ததுக்கான சான்றுகள் கிடச்சிருக்கு. இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். அடுத்த கேள்வி, குப்த அரசின் அங்கீ அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யார் கேட்டிங்கன்னா விஷ்ணுகுப்தர் தான் வருவார். ஓகேங்களா? அதிலே குப்த அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பேரரசர் யாருன்னு கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மகுப்தர் வருவார். பாலாதித்யர் தான் அவரோட உண்மையான பேர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மகுப்தன்ற பேரில் அரியணை ஏறி இருப்பார். ஓகேங்களா? குமாரகுப்தர். ஓகேங்களா? அதுக்கு முன்னாலே இருந்தவர் குமாரகுப்தர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர். ஓகேங்களா? ஸ்கந்தகுப்தர் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹூணர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா மீது படையெடுத்து வந்திருப்பாங்க. ஓகேங்களா?
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கடைசி பல்லவ மன்னன் யார்? கடைசி பல்லவ மன்னன் அபராஜித்தன். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். தனநந்தர் நந்த வம்சத்தின் கடைசி மன்னர். ஓகேங்களா? பிரகத்ரதா மௌரிய வம்சத்தின் கடைசி மன்னர். தேவபூதி சுங்க வம்சத்தின் கடைசி மன்னர். ஓகேங்களா? கடைசி மன்னர்கள் மட்டும் தனியாக குறித்து வச்சுக்கோங்க. ஆன்சர் சி தான். அடுத்த கேள்வி போயிடுவோம். கடியலூர் உருத்திரங்கனார் எந்த நூற்றாண்டினை சார்ந்தவர்? ஓகேங்களா? கிமு இரண்டாம் நூற்றாண்டு. கிமு கிபு ஒன்பதுங்க, கிமு தான் வரும். கிமு இரண்டாம் நூற்றாண்டு. கடியலூர் உருத்திரங்கனார் எழுதிய நூல் தான் பட்டினப்பாலை. ஓகேங்களா? பெரும்பாணாற்றுப்படை என்ற நூலை எழுதியவரும் கடியலூர் உருத்திரங்கனார் தான். பட் பத்து பாட்டில் தான் இந்த ரெண்டு நூல் வரும். பெரும்பாணாற்றுப்படை வரும், பட்டினப்பாலை வரும். பட்டினப்பாலை வந்து பார்த்தீங்கன்னா புகார் நகரோட சிறப்பு, அந்த புகார் நகரில் நடந்த வணிகத்தை பற்றி அதிகமாக சொல்லும். முக்கியமாக கரிகாலன் வாழ்ந்த காலத்தில் புகார் நகரை நகரின் சிறப்புகளை கூறக்கூடிய ஒரே நூல் பட்டினப்பாலை. அதன் ஆசிரியர் தான் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். அறவூர் பள்ளி என்பது சமண துறவிகள் வாழ்ந்த இடங்கள் என குறிப்பிடும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த நூல்னு கேட்டிங்கன்னா மணிமேகலை தான் வரும். ஓகேங்களா? மணிமேகலை பௌத்த நூல் தானே வராதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஓகேங்களா? இந்த குறிப்பை கொடுத்தது மணிமேகலை நூல் தான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, இளங்கோவடிகளின் தம்பி சேரன் செங்குட்டுவன் ஆவார். ஓகேங்களா? பார்த்தோன்னே சரின்னு தோணும், ஆனால் உண்மையில் இது தவறு. ஓகேங்களா? இளங்கோவடிகளின் தம்பி சேரன் செங்குட்டுவன் கிடையாது, சேரன் செங்குட்டுவனின் தம்பி தான் இளங்கோவடிகள். அந்த பேரில் இருக்க இளங்கோன்னா இளம் ராஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது ராஜாவோட மகன்கள் சொல்லுவாங்க. முதல் மகனை வந்து பார்த்தீங்கன்னா இளவரசன் சொல்லுவாங்க. இரண்டாவது மகனை வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் இளங்கோவடிகள், இதுவும் தவறு. ஓகேங்களா? பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் சேரன் செங்குட்டுவன் தான், அவரோட அண்ணன் தான் செஞ்சிருப்பார். ஓகேங்களா? இளங்கோவடிகள் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் நூல் எழுதியிருப்பார். ஓகேங்களா? கூற்று மூன்று போவோம். சேரன் செங்குட்டுவன் வட இந்தியாவின் மீது படையெடுத்து சென்றார், சரிதான். ஓகேங்களா? சேரன் செங்குட்டுவன் கண்ணகி சிலை எடுப்பதற்காக இமயமலையிலிருந்து கற்களை கொண்டு வந்தார், இதுவும் சரிதான். ஓகேங்களா? அப்போ ஒன்று ரெண்டு தவறு, மூணு நாலும் சரி. இந்த தவறு தான் இருக்குது. ஒன்று ரெண்டு தவறு, பாம்பே தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தொடர்புடைய மனிதனை காண்க. நேராக நிமிர்ந்த மனிதன், நெருப்பின் பயனை அறிந்த மனிதன். இந்த மனிதன் இனம் கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னால் தான் பார்த்தோம், ஹோமோ எரக்டஸ். இந்த ஹோமோ எரக்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா மனிதன் சொல்லுவாங்க. அதாவது தற்கால மனிதர்களுடைய சிறிய மூளை அளவு கொண்ட மனித இனம். ஓகேங்களா? ஆஸ்ட்ரோலோபிதிகஸ் முதன் முதலாக நடக்க கொண்டு நடக்க கற்றுக்கொண்ட மனிதன். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னால் வந்தவங்க தான் ஹோமோ ஹெபிலிஸ். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் செய்த முதல் மனித இனம். ஓகேங்களா?
நிமிர்ந்து நடந்த மனிதன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க ஹோமோ ஹெபிலிஸை. நியண்டர்தால் ஜெர்மனியில் வாழ்ந்த மனித இனம். ஓகேங்களா? ஆன்சர் சி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். மூவேந்தர்களின் அரசுரிமை சின்னங்களில் பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. அரச சின்னங்கள்னால் செங்கோல் வரும், முரசு வரும், மாலை வராது, வெண்கொற்ற கொடை வரும். ஓகேங்களா? மாலை வராது, பூ வரும். ஓகேங்களா? பூ வந்து பார்த்திங்கன்னா சேரர்கள் வந்து பார்த்திங்கன்னா பனம்பூ அணிவாங்க, சோழர்கள் வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பூ மாலை அணிவாங்க, பாண்டியர்கள் வேப்பம்பூ மாலையை அணிவாங்க. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் பொருந்தாகாமல் இருக்குது. அப்போ அதான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, கலிங்க அரசர் காலவேரர் சுங்கன்னு போட்டிருக்காங்க. சங்க சங்க அரசர்களின் சமகாலத்தவர் ஆவார். ஓகேங்களா? இதை நம்ம கலிங்கத்து பரணியை வச்சு முடிவு பண்ணிடலாம். இது சரிதான். ஓகேங்களா? சங்க மன்னர் காலத்தில் தான் கலிங்க நாட்டு அரசர் கலிங்க கலிங்கத்து பரணி நூல் மூலமாக தகவல் நிறைய கிடைக்கும். ஓகேங்களா? கூற்று இரண்டு, காரவேலர் பற்றிய செய்திகளை நாம் அயோத்தி கல்வெட்டிலிருந்து பெறலாம். அயோத்தி கல்வெட்டு கிடையாது, ஹதிகும்பா கல்வெட்டு. ஓகேங்களா? அப்போ கூற்று இரண்டு தவறு. ஓகேங்களா? ஒன்று மட்டும் தான் சரி, ரெண்டு தவறு, ரெண்டு தவறு. பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். தவறான இணையை கண்டுபிடிக்க. ஹோமோ சேப்பியன்ஸ். ஓகேங்களா? முன்பக்க முகத்தின் முன்பக்க நீட்சி குறைந்து காணப்பட்டது. ஹோமோ சேப்பியன்ஸ் வராது, ஹோமோ ஹெபிலிஸ் வரும். ஓகேங்களா? கருவியில் செய்த முதல் மனிதன். ஓகேங்களா? அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தின் முன்பக்க நீட்சி சற்று குறைந்து காணப்படும். ஓகேங்களா? கால் விரல்களோட சில மாற்றங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஒன்று தவறு, ஆன்சர் கிடச்சிருச்சு. இன்னும் மற்றதையும் பார்த்துருவோம். ஆஸ்ட்ரோபிதிகஸ் முதன் முதலாக நடக்க கற்றுக்கொண்ட மனிதன், சரிதான். ஓகேங்களா? கிழக்கு ஆப்பிரிக்காவில் தோன்றிய மனித இனம். ஹோமோ ஹெபிலிஸ் நிமிர்ந்து நின்ற மனிதன். ஓகேங்களா? இவங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தின் நீட்சி குறைந்து காணப்படும். ஓகேங்களா? நிமிர்ந்து நின்ற மனிதன் சரிதான். ஹோமோ எரக்டஸ் சிந்திக்கும் மனிதன். ஓகேங்களா? நெருப்பின் பயனை அறிந்த மனிதன். ஓகேங்களா? ஒன்று மட்டும் தவறாக இருக்குது இந்த இடத்துல, அதுதான் சரியான ஆன்சர். ஏன்னா தவறான க கண்டுபிடிக்க தான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மதுரை ஆட்சி புரிந்தவர்களை வரிசைப்படுத்துக. ஓகேங்களா? ஸோ நேராக கேட்டாலும் சொல்லலாம், பாண்டியர்கள் ஆண்டாங்க, அதுக்கப்புறம் சோழர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் களப்பிரர்கள் வருவாங்க, அப்புறம் பிற்கால சோழர்கள் வருவாங்க, அப்புறம் பிற்கால பாண்டியர்கள் வருவாங்க, அதுக்கப்புறம் நாயக்கர்கள் வருவாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாண்டியர்கள், ஓகே, சோழர்கள், நாலே சோழர்கள், அப்புறம் களப்பிரர்கள் இங்கே இங்கே இருக்குது, அப்புறம் பிற்கால சோழர்கள் இங்கே இருக்குது இங்கே இருக்குது, அதுக்கப்புறம் பிற்கால பாண்டியர்கள், இது தவறு. அப்போ ஏ தான் சரியான ஆன்சர், பிற்கால பாண்டியர்கள், அப்புறம் நாயக்கர்கள். ஓகேங்களா? ஆன்சர் ஏ தான் சரியான ஆன்சர். நாயக்கர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாளையக்காரர்கள் முறையை தோற்று வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஏரிகளின் மாவட்டம் என அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஓகேங்களா? ஏரிகள் அதிகமாக உள்ள ஒரு மாவட்டம் எது கேட்டிங்கன்னா காஞ்சிபுரம். ஓகேங்களா? கல்லணையும் காஞ்சிபுரத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? தமிழர்களின் நீர் மேலாண்மையை அறிய வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எடுத்துக்காட்டாக இருக்கிறது காஞ்சிபுரத்தில் உள்ள இந்த ஏரிகள் தான். ஓகேங்களா? ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும்.
ஓகே, ஆரியர்கள் ஆரியர்கள் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. கூற்று ஒன்று, இந்தோ ஆரிய மொழி பேசுபவர்கள். சரிதான், அவர்களுடைய மொழி இந்தோ ஆரிய மொழி தான். கூற்று இரண்டு, கால்நடை மேய்ப்பதே இவர்களின் முதன்மை தொழில். சரிதான். மத்திய ஆசியாவிலிருந்து குடிபெயர்ந்து இந்துகுஷ் மலைகளோட கைபர் கணவாய் வழியாக வந்தவர்கள். ஓகேங்களா? பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கைபர் போலன் கணவாயின்னு போட்டிருப்பாங்க. கைபர் எல்லாமே ஒன்று தான், சரிதான். அழுத்தி எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறையை செய்தனர். ஓகேங்களா? சரிதான். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேளாண்மை செய்வாங்க, அங்கே இருக்க செடி கொடிகளெல்லாம் எரி நெருப்பால் எரித்து அங்கே வேளாண்மை செய்வாங்க. வேளாண்மை செஞ்சு முடிச்ச பிராட்டி வேறொரு இடத்துல போய் அதே மாதிரி அங்கே இருக்க எல்லா மரங்களையும் வெட்டி சாய்ச்சி எரித்து அங்கே வேளாண்மை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஒரே இடத்துல தொடர்ந்து வேளாண்மை செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போ அனைத்து கூற்றுகளுமே இங்கே சரியாக தான் இருக்குது. ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஓகே, ஸோ மொத்தம் ஐம்பது கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ ஐம்பது ஐம்பது கொஸ்டினாக நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். சிக்ஸ்த்லேருந்து டென்த்து வரைக்கும் நம்ம வரலாறு பார்த்துக்கிட்டே வரோம். நம்ம ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினுமே நான் அப்லோட் பண்ணிட்டேன். நம்மளோட ஆப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த டெஸ்ட்டை ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டாக நீங்கள் அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? டெஸ்ட்டு அடுத்தடுத்து பார்க்க தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் எக்ஸாம் ஹாலில் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்மளோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டே வாங்க.